மாணவர்களுக்கு வணக்கம். S S M கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக முனைவர் கே சிவகுமார். நம்ம உயிரெழுத்துக்கள் அடிப்படை தமிழ்ல பார்க்க போறோம். உயிரெழுத்துக்கள் ஓசை அடிப்படைன்னு சொல்லியிருந்தேன். அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாமே ஒரு ஓசை, ஒரு மாத்திரை. சரியா? இது எல்லாமே ஒரு மாத்திரை அளவு. ஆ, இ, உ, ஏ, ஓ, ஐ, ஔ இதெல்லாமே ரெண்டு ஓசை அளவு. இதெல்லாம் இப்ப பாருங்க, நம்ம பேசக்கூடிய மொழியினுடைய ஓசைகள் தான், எழுப்பப்படுகின்ற ஓசைகள் தான் எழுத்துக்களாக குறிக்கப்படுது, உருவங்கள். சரியா? அப்ப உயிர் ஓசைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள் இருக்குது, அந்த ஓசைகளுக்கான உருவ குறியீடு என்ன, அதான் பார்க்க போறோம். இப்ப பாருங்க, அன்பு, அன்பு, அ, ஆ. ஆசை, ஆசை, ஆ, ஆ. இசை, இ, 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 இ. ஈசல், ஈசல், ஈ. உயிர், உயிர், உ, உ. ஊசி, ஊசி, ஊ. எலி, எலி, ஏ, ஏ. ஏணி, ஏணி, ஏ, ஏ. ஐந்து, ஐந்து, ஐ, ஐ. ஒழுக்கம், ஒழுக்கம், ஓ, ஓ. ஓசை, உயிரோசை, மெய்யோசை, ஓசை சத்தம், ஓசைனா சத்தம், ஓ, ஓ. ஔவையார், ஔ, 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 ரெண்டு ஓசை. அப்ப ஒரு ஓசையா ரெண்டு ஓசையா? ஒரு ஓசைனா சின்ன சத்தம் குறில், ரெண்டு ஓசைனா பெரிய சத்தம் நெடில். அப்ப உயிர் எழுத்துக்கள் குறில் எழுத்து, நெடில் எழுத்துன்னு ரெண்டு வகையா இருக்கு. ஆ, ஆ, இது குறிலு, இது நெடிலு. ஒரு சத்தம் குறிலு, ரெண்டு சத்தம் நெடிலு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இத நீங்க ஓசைகளை சொல்லி எழுதி எழுதி பழகுங்க. இதை நீங்க நல்லா பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா எப்படிமா சொல்லணும்? அ, ஏ, இ, ஓ, உ, இ, ஐ, ஓ, ஔ, இ, ஔ, ஆ, உ. மாத்தி மாத்தி விரல்களை வச்சாலும் சுவிட்ச தொட்டதும் ஃபேன் சுத்துற மாதிரி தொட்டதும் வேகமா உங்க ஓசை வந்து வெளியே வந்துடணும். யோசிக்கிற சத்தம் வெளியே எழுத்தா வரணும். எழுதியிருக்கக்கூடிய உ- உருவம் ஓசையா நீங்க சொல்ல தெரியணும். அப்படி பயிற்சி செஞ்சிருங்க. சிறப்பா அடுத்தடுத்த கட்டத்துல போயிடலாம். உயிர் எழுத்துக்களை முடிச்சிருவோம். அடுத்து மெய் எழுத்துக்கள் வரும். வாழ்த்துக்கள், நன்றி.